வணக்கம், நான் உங்கள் Thalaannan. Alagappa University Distance Education important question paper December two thousand twenty five important question paper, B A English important question paper. B A இங்கிலீஷ்க்கான important question paper நம்மளோட Thalaannan YouTube channel already publish பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி ஃபைவ் மார்க் வந்து நம்ம வந்து நூற்றி பன்னிரெண்டு பதிமூணு லிட்ரேச்சருக்கான literature important question paper already upload பண்ணியிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். Thalaannan யூடியூப் சேனல் வந்து பார்க்குற மாணவர்கள் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நின்று நீங்கள் கேட்குற வீடியோக்களை வந்து எங்களை வந்து சிரமம் இல்லாமல் கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பூஸ்டப் மாதிரி. நீங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான். அதுக்காக நீங்கள் எந்த பேமெண்ட்டும் கொடுக்க போகிறதில்ல. ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அடுத்தடுத்த வீடியோஸ் வரிசையாக வரும். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி Thalaannan யூடியூப் சேனல் இருக்கோ அதே மாதிரி Thalaannan வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, Thalaannan வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்க, டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்ம யூடியூப்னா நான் அதை வீடியோ எடுக்கணும், அதை எடிட் பண்ணணும், அதை அப்லோட் பண்ணணும், நிறைய வேலை இருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்னா டக்குன்னு ஒரு ஒரு மெசேஜை கன்வே பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் மாணவர்கள் வந்து நாம கொடுக்குற இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு உடனுடனே வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நாம சொல்கிற இந்த தளத்துலலாம் நீங்கள் வந்து பயணிங்க. Thalaannan யூடியூப் சேனலில் வந்து B A English important question paper நம்ம பார்க்குறோம். Ten mark important question paper already five mark கொடுத்தாச்சு. இப்போ ten mark important question paper. Which type of ode is used by Alexander Pope in Ode on Scotia? இது வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் சிக்ஸில் இருக்குது. பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். மாணவர்கள் வந்து கண்ணு தேடுறதுக்காக கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறதுக்காக பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். சில மாணவர்கள் கேட்குறாங்க, சார் கொஸ்டின் மட்டும் தான் கொடுத்துருக்கீங்க, ஆன்சர் கொடுக்கலையா சார் அப்படின்னா அதுக்கு பேர் கைடுங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பரில் கைடு ரெடி பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட டைம் இல்லை, போதுமான டைம் இல்லை. ஏன்னா ஒருவேளை பல்கலைக்கழகம் நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் நம்மளுடைய இந்த சிலபஸையே மாற்றிடலாம். அப்படின்னா நம்மளோட உழைப்பெல்லாம் வீணாக போயிடும். ஆனால் வரக்கூடிய அடுத்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச பாடத்திற்கான கைடு கண்டிப்பாக கேள்வியும் வினாவும் சேர்ந்து மாணவர்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்க தயாராக இருக்கேன். மாணவர்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது ரெடி ஆகும். State the one of the aspect of the sonnet Ozymandias, page number forty one. What are the two main forms of epic generation, page number sixty two. What is the Mark Falcon consider as the authority of the mock heroic, page number eighty seven. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மொத்தத்திலே வந்து நான் உங்களுக்கு ஒரு ஏழு ஏழு கொஸ்டின் தான் கொடுத்துருப்பேன். டென் மார்க்குக்கு ஏழு கொஸ்டின் போதுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எழுத போகிறது மூணு கொஸ்டின், நமக்கு பாஸ் ஆகிறதுக்கு தேவை ரெண்டு கொஸ்டின். இந்த ஏழு படிச்சுட்டு போனீங்கன்னா கன்ஃபார்மாக ரெண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மாணவர்களுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்க போகிற இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக படிங்க சார். சில மாணவர்கள் கேட்குறாங்க, சார் டென் மார்க்குக்கு எவ்வளோ காண சார் எழுதணும் அப்படின்னா பிஏ இங்கிலீஷுக்கு எவ்வளோ காண சார் எழுத முடியும்? நம்மளே தமிழ் மீடியத்தில் படித்த பிள்ளைங்க, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரில் படிக்க முடியாமல் வேலைக்கு போயிட்டு நம்ம படிக்கக்கூடிய பிள்ளைங்க, நம்ம நம்ம எப்படி சார் நிறைய பக்கம் பக்கமாக எழுத முடியும்? இங்கிலீஷ்னாலே நமக்கு வேப்பங்காயா கசக்கும் சார். எல்லாம் எனக்கும் புரியுது சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாங்க சார். பத்து மார்க் கொஸ்டினுக்கு நம்ம என்ன எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத விட எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறது தான் சார் மார்க்கு. இந்த போயத்தோட தலைப்பு எழுதிக்கங்க, அதோட ஆத்தர் பேர் எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன் ஒன்று கொடுக்கணும், அதுக்கப்புறம் பாடி ஆஃப் the அந்த பாடியை வந்து மெயின் தீம் எழுதணும், கடைசியில் கன்க்ளூஷன் கொடுக்கணும். இதை எல்லாத்தையும் எழுதி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை பக்கம் தாண்ட வேண்டாம் சார், ஒன்றரை பக்கம் போதும். ஒன்றரை பக்கத்துக்கு எழுதுங்க மாணவர்களே, கண்டிப்பாக பத்துக்கு ஒம்பது மார்க் லட்டு மாதிரி கிடைக்கும். அதுவும் அழகப்பா யூனிவர்சிட்டியை பொறுத்தவரை வேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுத்திலாம் திருத்த மாட்டாங்க. மாணவர்கள் பாஸ் ஆகிறதுக்கு ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து மேக்ஸிமம் நீங்கள் மாணவர்கள் வந்து நான் ஆனால் நீங்கள் கண்டிப்பாக நாற்பது பக்கம் இருக்கும். நாற்பது பக்கம் எப்படி சார் எழுத முடியும்னா ஒரு இருபத்தஞ்சு பக்கமாவது எழுதுங்க சார். இருபத்தஞ்சு பக்கம் எழுதுனாவது கண்டிப்பாக நிறைய மார்க் எடுத்து நம்ம பாஸ் ஆக முடியும்.
அடுத்து அஞ்சாவது question, discuss the detail in aim of the satire. Page number ninety நைனில் இந்த கொஸ்டின் இருக்குது. நான் சொல்கிறது கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். Discuss the importance of political theatre after the first world war. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. மாணவர்கள் இதை கண்டிப்பாக கமிட் பண்ணால் படிச்சிடணும். Page number one forty one. Analyse the difference between biography and autobiography. Page number இரநூத்தி பதினொன்று. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம், டென் மார்க்கில் கேட்கலாம், எதில் வேணாலும் கேட்கலாம். இப்போ நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின் எதில் வேணாலும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ங்க. நீங்கள் நினைக்கலாம் சில மாணவர்கள், சார் எப்பா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கிடச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு உட்காந்து படிக்கிறாங்க. நான் உள்ள நிறைய உங்களுக்கு கேட்டு கொடுத்துருப்பேன். அந்த கின்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படும். நிறைய எக்ஸாம் கைட்லைன்ஸ் இருக்கும் உள்ள. இதெல்லாம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி இது பிடிஎஃபாக வேணும்னா நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே மாணவர்களுக்கு அது பிடிஎஃபாக கிடைக்கும். அதனால் மாணவர்கள் வந்து தொடர்ந்து வாட்ஸ்அப் சேனலில் பயணிக்கிற மாதிரி, யூடியூப்பில் பயணிக்கிற மாதிரி, நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் பயணிக்கிற மாதிரி தொடர்ந்து நம்மளோட பயணிங்கள். உங்களோட டிகிரி வாங்குறதுக்கு thala_annan யூடியூப் சேனல் வந்து எப்பவும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இதுக்காக ஏதாவது சேவைக்காக ஏதாவது பணம் வாங்குறோமா? எந்த பணமும் கிடையாது. மாணவர்களுக்காக இது முழுவதும் ஃப்ரீ சர்வீஸ். இதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எழுதக்கூடிய எலிசபெத் லிட்ரேச்சர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பாடம். மாணவர்கள்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கேன். ஃபைவ் மார்க் வச்சிருக்கேன், டென் மார்க் வச்சிருக்கேன். ரெண்டையுமே மாணவர்களுக்கு தர்றேன். அதனால் நீங்கள் பொறுமையாக உட்காந்து படிக்கலாம் மாணவர்கள். அடுத்த வீடியோவில் Elizabeth literature important question paper வரும். B A English important question paper, Alagappa University distance education thala_annan YouTube சேனலில் மாணவர்களுக்காக அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் வரும். இன்னும் என்ன கொஸ்டின் கொடுத்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் thala_annan யூடியூப் சேனல்.